கடந்த நாட்கள்ல ஆண்டவர் செய்த அற்புதங்கள், அடை ஆச்சரியமான காரியங்கள் ஏராளம். ஹalleluya. இன்றைக்கும் நம்ம இந்த உபவாச நாளில தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்க போகிறோம். கடந்த நாட்கள்ல நம்ம சந்ததிகளை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். சந்ததிகளின் ஆசீர்வாதம், சந்ததிகளை எப்படி நடத்துவது என்றெல்லாம் நம்ம வந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம் செய்திகளை. இன்றைக்கும் இந்த உபவாச நாளில நம்ம சந்ததிகளுக்காக ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. ஆண்டவர் இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் குடும்பம். ஹalleluya. சந்ததி சந்ததியாய் அவருடைய ஆசீர்வாதம் நம் குடும்பத்துல இருக்கணும். ஹalleluya. நம் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும். ஹalleluya. தேவனை அறிகிற அறிவினால நடத்தப்படணும். ஹalleluya. இன்றைக்கு நம்ம சந்ததிகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக, ஹalleluya. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருக்கலாம், ஆனா அவர்களுடைய எதிர்கால சந்ததி சந்ததிக்காக இப்போதே நீங்க ஜெபிக்க நீங்க இன்னைக்கு தீர்மானிக்க போறீங்க. ஹalleluya. ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? நம்ம அடிக்கடி வாசிக்கிற வசனம். ஹalleluya. சங்கீதம் இருபத்தி இரண்டு முப்பது. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது அவருடைய சந்ததி எனப்படும். ஹalleluya. தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். ஹalleluya. எவ்வளவு பெரிய பாக்கியம். ஹalleluya. இன்றைக்கு நம்முடைய சந்ததியை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நம்ம நம் வாழ்ந்த நாட்கள், நீங்க வாழ்ந்த நாட்கள்ல இருந்த ஆவிக்குரிய நிலைமை இருக்கிறதா? இன்றைக்கே இப்படி இருக்கிறதுனா வரும் நாட்கள் எப்படி இருக்கும்? நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. ஹalleluya. இன்றைக்கு நம்முடைய சந்ததிகளின் ஆசீர்வாதத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? நியாய நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஹalleluya. நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று. ஹalleluya. கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி எழும்பிற்று. ஹalleluya. ஹalleluya. ஆண்டவர் செய்த அற்புதங்கள், ஆண்டவர் எவ்வளவு மகத்தான காரியங்களை செய்து அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தார் என்பதெல்லாம் அறியாத ஒரு சந்ததி, ஆண்டவராகிய கர்த்தரை அறியாத ஒரு சந்ததி எழும்பிற்று என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களை, எப்படி அறியாம போனாங்க? எப்படி அவங்களுக்கு தெரியாம போச்சு? அவருடைய முற்பிதாக்கள் சொன்னாதானே தெரியும். பிரியமானவர்களே, தங்களுடைய பெற்றோர் ஆண்டவர் தான் கர்த்தர், கர்த்தராகிய ஆண்டவர் தான் நம்மை நடத்தி வந்தார், கர்த்தராகிய ஆண்டவர் தான் நம்மை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிறார். ஹல்லேலூயா. இந்த இக்கட்டான சூழ்நிலைகள்ல எகிப்தியர் நம்மை கஷ்டப்படுத்தும் பொழுது, கொடுமையாய் நடத்தும் பொழுது நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டோம், அவர் நம்மளை விடுவித்தார். ஹல்லேலூயா. அந்த வனாந்திரத்துல நாற்பது நாற்பது வருஷம் அளவும் நம்மளை போஷித்தார், ஒன்றும் குறைவுபடாமல் நடத்தினார், இன்றும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று முற்பிதாக்கள் சொன்னாதானே அந்த சந்ததியாருக்கு தெரிந்திருக்கும். இங்க நம்ம பார்க்கிறோம், ஆண்டவரை அறியாத ஒரு சந்ததி எழும்பிற்று. ஹல்லேலூயா. தொடர்ந்து நம்ம அந்த வசனங்கள்ல நம்ம வாசிக்கும் பொழுது பதினோராம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களை, அந்நிய தேவர்களை பணிந்து பின்பற்றி போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் அவர்களை பகைஞர் கையிலே விற்று போடுகிறார். கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாய் இருந்தது, அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். பதினைந்தாம் வசனத்துல மிகவும் நெருக்கப்பட்டார்கள். ஏன்? அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய சந்ததி நெருக்கப்படக்கூடாது. கர்த்தருடைய கை விரோதமாயிருச்சுன்னா யோசித்து பாருங்களேன், இன்றைக்கு நாம் வாழ்வது, நம்ம உயிரோடு இருப்பது, ஒவ்வொரு காரியமும் அவர் கையினால் நமக்கு வாய்த்தது. ஆனா அந்த கையே நமக்கு விரோதமா ஆயிருச்சுன்னா யோசித்து பாருங்க பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய சந்ததிக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சந்ததி நெருக்கப்படக்கூடாது, அவர்கள் பலத்திருக்கணும். ஹல்லேலூயா. நம்ம வாசிக்கிறோம், எகிப்தியர் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த இஸ்ரவேலர்களை ஒடுக்கினார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் பெருகினார்கள் என்று வாசிக்கிறோம். ஏன்னா கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. ஆனா இங்க பார்க்கிறோம், கர்த்தருடைய கரம் தீமைக்கென்றே இருக்கிறது. நம்முடைய சந்ததியார் இப்படி நெருக்கப்படக்கூடாதே, சந்ததியார் இப்படி கைவிடப்பட்டக்கூடாதே. ஆண்டவரிடத்துல இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நான் என் சந்ததிக்கு உம்மை பற்றி சொல்லுவேன். ஹல்லேலூயா. நம்முடைய சந்ததிகளை ஆண்டவர் வழியில நடத்த இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபிக்க ஒப்பு கொடுப்பீங்களா? ஹல்லேலூயா. உபாகமத்துல ஒரு வசனம், அழகான ஒரு வசனம் உண்டு. உபாகமம் பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனம், உபாகமம் பதினொன்று இருபது. அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து உங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. எதை குறித்து? கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து. முன்பாக இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தரை குறித்து நடக்கும் போதும் படுக்கும் பொழுதும் உட்காரும் பொழுதும் ஆண்டவரை பற்றி இன்றைக்கு பேச எல்லா காரியங்களிலும் சின்ன சின்ன காரியமா இருக்கலாம், இது ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். இந்த நிலைமைக்கு இருக்கிறோம்னா ஆண்டவர் கிருபை. ஹalleluya. நம்ம ஜெபித்தோம், ஆண்டவர் பதில் தந்தார். ஜெபித்தோம், இக்கட்டிலிருந்து விடுவித்தார் என்று சொல்லி அவர்களை நடத்த இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். ஹalleluya. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, தேவனை அறியாத சந்ததியாய் எங்கள் சந்ததி மாறிடக்கூடாதப்பா. இந்த பிசாசானவன் உலக கவர்ச்சிகள், வேலை, இன்னும் பல காரியங்களை கொண்டு வந்து உம்மை அறிகிற அறிவிலிருந்து ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை திருடிவிடக் கூடாது. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாய், உம்மை பற்றி சொல்லுகிறவர்களாய், உம்முடைய ஆண்டவரே சத்தியத்துல நீதியின் பாதையில அவர்களை நடத்துகிறவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பா, மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எப்படி அவர்களிடத்துல உம்மை பற்றி சொல்லுவது? அன்றைக்கு மனோவா கேட்டது போல ஆண்டவரே, பிள்ளை எப்படி வளர்க்கணும், பிள்ளை எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே. ஆனாலும் உம்மில் வளர்த்திட ஆண்டவரே, உம்மில் வளர்த்திட, உம்முடைய பாதைகள்ல அவர்களை நடத்திட எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் சந்ததி ஆண்டவரே பலத்திருக்கணுமே, உம்மால் நடத்தப்படணுமே ஆண்டவரே, நெருக்கப்பட்டிருக்கூடாதப்பா. ஆண்டவரே, எங்கள் எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், இப்பொழுதே ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே, நீர் அவர்களை நடத்துவீராக, உம்முடைய கரத்தை நீட்டி நடத்துவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த உபவாச நாளில ஆண்டவரே, என் சந்ததிகளை உம்முடைய அறிவில வளர்க்க நாங்கள் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. கர்த்தர் தந்த ஆசீர்யாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. கர்த்தர் தந்த ஆசீர்யாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா.
நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
ஹalleluya, ஹalleluya. சந்ததிகளுக்காக நம்ம இன்றைக்கு இந்த உபவாச நாள்ல ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஹalleluya. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே. ஹalleluya. இந்த வசனத்தை சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? பெரம்பை கையாளாத மனுஷன் என்று ஞாபகத்துக்கு வரும். பிள்ளைய நல்லா அடிச்சு வளர்க்கணும், நல்லா ஸ்ட்ரிக்டா வளர்க்கணும் அப்படின்று நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இன்னும் ரொம்ப முக்கியமான காரியம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? நம்முடைய வாழ்க்கை அது ஒரு மிகப்பெரிய பாடமாய் நம்ம பிள்ளைகளுக்கு அமையும். ஹalleluya. லோத்தை எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது லோத்தும் ஆபிரகாமோடே இணைந்து வந்த ஒரு மனுஷன். ஆனா பிரிந்து போகும் பொழுது லோத்தை பாருங்க, அவர் சோதோமை தெரிந்து கொண்டார். அங்கேயே ஒரு பெரிய மிஸ்டேக்கை அவர் தகப்பனாக அங்க செய்கிறார். சோதோம் என்று சொன்னால் பாவமும் நிறைந்த ஒரு பட்டணமாய் காணப்படுகிறது, அருவருப்புகள் நிறைந்த அந்த பட்டணம். அந்த இடத்துல போய் என் பெண் பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்க போகிறேன் அப்படின்னு அவர்கள் அவர்கள் யோசிக்கல. ஆனா அவங்களுக்கு கண்களுக்கு கவர்ச்சியா இருந்ததுனால போயிட்டாங்க. தொடர்ந்து ஆண்டவர் ஆனாலும் அவர்களை கைவிடாம அங்கிருந்து மீட்டு கொண்டு வரும்போது தாய் செய்த ஒரு பாவம், ஹalleluya, தாய் செய்த ஒரு குற்றம் திரும்பி பார்த்ததுனால அவங்க உப்பு தூணாய் மாறினாங்க. இவர்கள் செய்த இந்த தவறான ஒரு முடிவுகள்னால அந்த சந்ததியே ஒரு அருவருப்பான சந்ததியாய் மாறிற்று. ஹalleluya. இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு செயலும், நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும், நம்முடைய ஒவ்வொரு டெசிஷனும் நம்முடைய சந்ததியை பாதிக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நல்ல ஒரு தாய் தகப்பனாய், நல்ல ஒரு முன்மாதிரியுள்ள ஒரு பெற்றோராய் வாழ இன்றைக்கு நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். அதுவே நடத்த வேண்டிய வழியா இன்றைக்கு காணப்படுகிறது. இன்னைக்கு இப்படி நட, இது செய்யாத, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக பிள்ளைகளுக்கு அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இல்லாம இருக்கிறது. ஆனா நாம் அதை போல வாழும் பொழுது நிச்சயமாக அதை பார்த்து அவர்கள் மாறுவார்கள் என்பதுல ஒரு சந்தேகமும் இல்லை. இதை சொல்லும் பொழுது ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது.
என்னுடைய தாயாருடைய தகப்பனார், என்னுடைய தாத்தாவும் அவருடைய தங்கச்சியும் பயங்கர அன்பா இருப்பார்களாம், ரொம்ப பாசமா இருப்பார்களாம். அண்ணனும் தங்கச்சியும் ரொம்ப பாசமா இருப்பார்களாம். அவங்களுடைய அந்த தங்கச்சி இருக்கிறார்களே, அவங்களுடைய டாட்டர் தான் என்னுடைய கைனகாலஜிஸ்ட் டாக்டர் செல்லராணி டேவிட். அவங்க வீட்டுக்கு நான் போகும் பொழுது எப்பவுமே அவங்களுடைய கணவருடைய சகோதரிகள் அவங்க வீட்டுல இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களுடைய சகோதரிகள் இருப்பாங்க. சொல்லுவாங்க, என்னுடைய ஹஸ்பண்டோட சிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, என்னுடைய சிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு எப்பொழுதுமே சொல்லுவாங்க. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இந்த நாட்கள்ல யாரும் சகோதரர்கள் வீட்டுக்கு போகிறதோ சகோதரிகளோட ஐக்கியம் காணப்படுகிறதா இல்ல, ஒரே பிரிவினைகள், சண்டைகள், கசப்புகள், வேறுபாடுகள், சொத்து பிரச்சனை, இன்னும் அநேக காரியங்கள்னால குடும்பம் பிரிந்து காணப்படுகிறது. ஆனா அந்த குடும்பத்துல பாருங்க, எப்பொழுதும் அவங்க கூடி இருக்கிறாங்க, ஆண்டவரை துதிக்கிறாங்க, மகிமைப்படுத்துறாங்க, சேர்ந்து ஆராதனை செய்வாங்க. நான் பார்த்திருக்கிறேன். ஏன் என்று பார்க்கும் பொழுது அவங்களுடைய பெற்றோர் அப்படி இருந்தாங்க. ஹalleluya. அவங்க வாழ்ந்து காட்டினார்கள். எப்படி தான் ஒரு சகோதரனும் சகோதரியும் அண்ணனும் தங்கச்சியும் அந்த பாசமா இருந்ததை அவங்க பார்த்ததுனால நான் நம்புறேன் அவங்களுடைய வாழ்க்கையில அதை பின்பற்றுறாங்க. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஹalleluya சந்தோஷமாய் சமாதானமா இருக்கணும். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதா இருக்கணும் என்று நம்ம ஜெபிக்கிறோம். நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளோடு சமாதானமா இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு சீர்தூக்கி பாருங்க. ஹalleluya. நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும் நம்ம ஜெபிக்கிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இதுவே நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய வழி. ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையே ஒரு பெரிய பாடமாய் அமையும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, என் வாழ்க்கை அநேக நேரங்கள்ல ஆண்டவரே ஒரு முன்மாதிரியா இல்லப்பா. ஒருவேளை உங்களோட பேச்சு, கணவன் மனைவி நீங்கள் சண்டை போடுறீங்களா, அது உங்கள் சந்ததியை பாதிக்கும். ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்லுங்க. ஆண்டவரே, நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை, என் பிள்ளையை நடத்த வேண்டிய வழியை நான் நடக்க, நான் நடந்து காட்ட என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, என் சந்ததிக்குள்ள ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கணுமே. என் சந்ததியின் சமாதானம், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கணுமே. அப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை முதலாவது ஆண்டவரே அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, உங்க பிள்ளைகள் ஒருவர் சிறு பிள்ளைகளா இருக்கலாம், ஆனாலும் ஜெபிங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகள் வளர்ந்து ஆண்டவரே எதிர்காலத்துல அவர்கள் ஆண்டவரே பெரியவர்களா இருக்கும் பொழுது அவங்களுடைய சமாதானம் பெரிதா இருக்கணும். ஆண்டவரே, அவங்க ஒரு முன்மாதிரியாய் வாழணும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சந்ததியா இருக்கணும். கர்த்தருடைய சந்ததி என்னப்படும் என்று சொன்னது போல கர்த்தருடைய சந்ததியாய் பெயர் பெற்றவர்களாய் இருக்க இன்றைக்கு எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துவீராக. பிள்ளையை வளர்க்க ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை என்னென்ன காரியங்கள்ல மாறணுமோ அதை நீர் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசுகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதி இல்லை, கடும் பசியும் இல்லை. பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதி இல்லை, கடும் பசியும் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இனிமேல் நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்றதை காட்டிலும் நம்ம மாறி நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது நிச்சயமாகவே பெரிய நம்முடைய பிள்ளைகளும் அதை பின்பற்றுவார்கள் என்பதுல ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிச்சு நம்ம அடுத்ததாக நம்ம செய்தி வேளைக்குள்ளாக நம்ம போக போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு பதினெட்டு. நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஹalleluya, ஹalleluya. உன் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். ஹalleluya. பூமியிலே உன் சந்ததிக்குள் பூமியில சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கு நம்முடைய சந்ததியின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கலாமா? பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், முக்கியமான ஆசீர்வாதம் ரட்சிப்பு. ஹalleluya. உலகத்துல இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள் என்றால், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்றால், ஆவியானவருடைய நடத்துதலை பெற்றுக்கொண்டார்கள் என்றால் நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை பிரியமானவர்களே. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஹalleluya. ஆவியானவர் சகல சத்தியங்களிலும் அவர்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். முதலாவது ரட்சிப்புக்காக ஜெபிக்க போகிறோம். அடுத்தது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், சிறு பிள்ளைகள் படிப்புல, ஞானத்துல, ஹalleluya, ஆரோக்கியமாய் வளர்கிறதுல, ஹalleluya, இன்னும் வாலிபர்கள் பரிசுத்தத்துல வளரணும், ஆண்டவரை அறிகிற வழியில வளரணும், சாட்சியாய் வாழணும், திருமண வாழ்க்கை ஆண்டவருக்கு சித்தமாய் அமையணும். ஹalleluya. சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும், சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதங்களால அவர்கள் நிரப்பப்படணும் என்று சொல்லி கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய சன்னதியில நாங்கள் வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உபவாச நாளிலும் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் சத்துருக்களின் சந்ததியை ஆண்டவரே சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவரே எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்கிறவர்களாய், எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய், சாத்தானின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் அவர்களை மாற்றுங்கப்பா. அபிஷேகத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. உம்மை விட்டு தூரமாக இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய அன்புக்குள்ளாக ஆண்டவரே நீர் கொண்டு வாங்கப்பா. ஆண்டவரே, ஒரு தொடுதல் போதுமே, நீர் ஒரு கையை நீட்டினால் போதுமே ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கை மாறுமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் அவர்களை ரட்சிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பைபிள் வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, ஆலயத்துக்கு போகிறது இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, வாழ்க்கை முழுவதும் மாற்றப்படுவதாக ஆண்டவரே. வாழ்நாள் முழுவதும் உம்மை பற்றி கொள்ளுகிற ஆண்டவரே அந்த உறுதியான ஆண்டவரே ஒரு ரட்சிப்பை அவர்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சாத்தான் ஆண்டவரே விரிக்கிற வலையில சிக்கி கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே சாத்தானின் தந்திரங்களை அடையாளம் கண்டுபிடித்து அதை எதிர்த்து நிற்கிற அபிஷேகத்தை தருவீராக, அபிஷேகத்தை தருவீராக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவிக்குரிய எல்லா குண நலங்களினால நிரப்புங்க ஆண்டவரே, குணநலங்களினால நிரப்புங்க ஆண்டவரே. பெற்றோர் மகிழத்தக்கதாய் ஆவிக்குரிய குணநலங்களால நிரப்பப்படுவார்களாக ஆண்டவரே. பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றினாலும், சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றினாலும் நிரப்புங்க ஆண்டவரே. இங்கெல்லாம் ஆண்டவரே பிள்ளைகள்னால துக்கத்தை அனுபவித்தார்களோ, தலை குனிந்தார்களோ, அங்க எல்லாவற்றிலும் ஆண்டவரே பெற்றோரை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற பிள்ளைகளாய் மாறுவார்களாக. ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
பூமியின் வம்சங்கள் உனக்குள்ளும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள்ளும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.